அழகான swimming pool. ஆனா 3 அடிக்கு மேல போனா பெரிய ஆபத்து காத்திருக்கு. வாங்க என்னன்னு பாப்போம். ரமேஷ் தான் குழந்தைய கூட்டிட்டு swimming pool போறாரு.
ஐ ஜாலி ஜாலி swimming pool.
அவனும் சந்தோஷமா ரெடியாகிறான். ஸ்விம்மிங் பூலை பார்க்கறான்.
அங்க பாத்தியா 3 ஃபீட், அதை தாண்டி போகக்கூடாது, சரியா?
அவனும் 3 ஃபீட்ல ஜம்ப் பண்றான். நல்லா விளையாடுறான். ரமேஷுக்கு ஒரு கால் வந்ததும் பேசிக்கிட்டே வெளியே போகிறாரு. இப்படியே கொஞ்ச நேரம் ஆகுது. அவரும் பேசிட்டு வந்து பாக்குறப்ப அங்க இருக்கிற ரத்தத்தை பார்த்து பயந்து போறாரு. என்ன நடந்துச்சுன்னா, அவன் 3 அடியில ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கிறப்ப பக்கத்துல இருக்கிற 9வது ஃபீட்டை பாக்குறான். அப்பா சொன்னதை மீறி அதுல போறான். அவன் அந்த இடத்துல ஜாலியா விளையாடுறான். அவனுக்கு அப்ப யாரோ தான் கைய பிடிச்சு கீழே இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு சுழல் உருவாச்சு. அந்த சுழல் அப்படியே அவனை தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த இடமே. மறுநாள் இதே மாதிரி ஒரு குடும்பம் ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாங்க. தான் 2 குழந்தைகளை 3 அடி ஆழத்துல விளையாட விட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த 2 குழந்தைகளும் 9 அடி ஆழத்துக்கு போயிட்டாங்க. அதுல ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த 2 குழந்தைகளோட காலையும் யாரோ பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. யாருன்னு பார்க்க கீழே தண்ணிக்குள்ள போனாங்க. ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சு. அதுக்குள்ள போனாங்க. அவங்க போனதும் அந்த பாதை மூடிருச்சு. தான் பசங்களை காணோன்னு அவங்க அம்மா அப்பா தேடுனாங்க. எங்க தேடியும் கிடைக்கலன்னு போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்ப இந்த swimming pool மர்மமான swimming pool ஆச்சு. இத தெரிஞ்ச 2 ரிப்போர்ட்டர்ஸ் அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு வராங்க.
இந்த swimming pool வர்றதுக்கு ஏன் தினேஷ் எல்லாரும் யோசிக்கிறாங்க? நாம இறங்குவோம்.
3 அடி தண்ணியில 2 பேரும் ஜாலியா இறங்குறாங்க. தினேஷ் 3 அடியிலேயே விளையாண்டுகிட்டு இருக்கான். ஆனா அவன் கூட வந்த ஃப்ரெண்ட் 6 அடியை தாண்டி 9வது அடிக்கு போறான்.
திடீர்னு உள்ள இருந்து ஒரு பெரிய சத்தத்தோட அவ வந்தா. அந்த ரிப்போர்ட்டர் அவ இப்ப முழுங்கிட்டா. கூட வந்த ஃப்ரெண்டு ஷாக் ஆகி பயந்து நிக்கிறான். ஆனா ரிப்போர்ட்டர் சாகல.
என்ன துப்பு வெட்ட வந்தியா?
ஆமா, ஏன் இங்கே வர குழந்தைகளை நீ கொல்லுற?
ஒரு காலத்துல நானும் என் குழந்தையும் சந்தோஷமா இருந்தோம். அவளை இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு வந்தேன். அவளும் நல்லா விளையாண்டா. அப்போ ட்ரெயினர் மற்ற பசங்களை கவனிச்சுட்டு இருந்தாரு. என்னையும் வெளியில அனுப்பிட்டாங்க. அப்போ அவ 6 அடி ஆழம் இருக்கிற பக்கம் போய் மாட்டிக்கிட்டு நீச்சல் தெரியாம இறந்துட்டா. அவ இறந்த சோகத்துல நானும் சூசைட் பண்ணிக்கிட்டேன். அப்ப இருந்துதான் நான் இப்படி ஆயிட்டேன்.
swimming pool க்கு வெளியே அவனை தூக்கி எறிஞ்சிச்சு. ரிப்போர்ட்டருக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. இன்னொரு நாள் அதே மாதிரி அதே swimming pool ல குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு குழந்தை மட்டும் ஸ்விம் பண்ணி அந்த பக்கமா போச்சு. அப்ப எல்லாரும் பயந்தாங்க. அப்போ டக்குன்னு ட்ரெயினர் விசில் அடிச்சு
டேய், அந்த பக்கம் போகக்கூடாது, அங்க ஆழம் அதிகம்.
அந்த குழந்தைய அந்த பக்கம் போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அந்த பயம் இருக்கணும். swimming pool ல கண்டபடி போகக்கூடாது. ஆழமா இருக்கிற இடத்துல பார்த்து போகணும். இல்லைன்னா அவ்வளோதான்.